அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷாபானுடைய கடைசி வியாழக்கிழமையில செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச் சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இப்போ பார்க்க போகிற ஒரு அமல் ஒரே நாளில் நமது நசீபையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமல். அதாவது நம்ம ஒரு பதினாலு சிறந்த சின்ன சூறாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு மூன்று முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேட்டிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அல்லாஹ் நீங்கள் கேட்குற விஷயத்தில் விரும்பக்கூடிய நற்செய்தியை தருவான். எனது அனுபவத்தில் சொல்கிறேன், ஏந்திய இரண்டு கைகள் பிரிவதற்குள்ள நீங்கள் நினைக்கிறத உங்ககிட்ட இழுத்து கொண்டு வரும். அப்படிப்பட்ட பலமான பதினாலு சூறாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி இந்த பதினாலு சூறாக்களில் என்ன இருக்குது அப்படின்னா, அல்லாஹ் மறுக்காமல் பதிலளிக்கிறேன் அப்படின்னு சொன்ன சூறாவும் இருக்குது. நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய சூறாவும் இருக்குது. எதிரிகள்லேருந்து இன்னும் நமக்கு எதிராக தீங்கு செய்யக்கூடியவங்க கிட்டேருந்து பாதுகாக்கக்கூடிய சூறாவும் இருக்குது. இன்னும் நமக்கு நினைத்த நேரத்தில் உதவி செய்யக்கூடிய ஒரு சூறாவும் இருக்குது. இன்னும் நாம் நினைக்கிற விஷயத்தை நம்மிடம் கொண்டு வரக்கூடிய மகத்துவமான சூறாவும் இருக்குது. இன்னும் நமது துவாக்கள் மறுக்கப்படாமல் கபூலாகக்கூடிய சூறாவும் இதில் இருக்குது. இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லலாம். அதில் மிக முக்கியமானது நம்ம நினைக்கக்கூடிய பிரச்சனை தீரக்கூடிய சூறாவும் இருக்குது. இன்னும் பரக்கத்தை அதிக அளவு பெற்றுத்தரக்கூடிய சூறாவும் இருக்குது. இன்னும் நம்ம இனிமே எதிலுமே நஷ்டப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சூறாவும் இருக்குது. அப்படிப்பட்ட மகத்துவமான சூறாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். இவ்வளோ சிறப்புகள் இருக்குது. இன்னும் குரானை முழுவதுமாக ஓதிய நன்மையும் கிடைக்கும். இன்னும் முக்கால் ஜுசு ஓதிய நன்மையும் கிடைக்கும். இன்னும் மூன்றில் ஒரு பங்கு ஓதக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். இன்னும் ஏராளமான நன்மையும் கிடைக்குது, ஏராளமான பலன்களும் கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு இந்த பதினாலு சூறாவையும் பார்த்து நீங்கள் மூன்று முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. வானம் பூமியில் இருக்கக்கூடிய அனைத்திலுமே அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான். அனைத்து நற்பாக்கியங்களையும் உங்களுக்கு நசீபாக்கி கொடுத்துருவான். இன்னும் நீங்கள் கேட்கக்கூடிய விரும்பக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் நற்செய்தியை இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிடுவான். அல்ஹம்துலில்லாஹ், பத்து நிமிஷத்தில் நீங்களே கமெண்டில் அதை தெரியப்படுத்துவீங்க. இந்த பதினாலு சூறாவையும் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுங்க. இதை ஓதக்கூடிய நன்மையின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் நமது தேவைகளை நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, பிரச்சனை, சோதனை, கஷ்டம், கடன் அப்படின்ற ஒரு தேவை உடையவங்க இதை இன்றைக்கு செஞ்சாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இன்றைக்கு இரவே உங்களுடைய நசீபை மாற்றி அமைப்பான். உங்களோட பிரச்சனைகள் தூரமாகும், சிரமங்கள் லேசாகும்.
யாரெல்லாம் கவலையில் கண்ணீரோடு இதை ஓதுறீங்களோ உங்களுடைய கண்ணீரை அல்லாஹ் தொடச்சிருவான். ஏன்னா இந்த சூறாக்களுக்கு அவ்வளோ மகத்துவங்கள் இருக்குது. நீங்கள் இன்றைக்கு இதை ஓதுறது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நீங்களே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அமலாக தான் இருக்கும். ஒரே நாளில் நான் அதிகமாக நன்மைகள் சம்பாதித்து கொள்ளணும், இன்னும் என்னுடைய பிரச்சனை தீரணும், இன்னும் எமது துஆக்கள் உடனே கபூலாகணும், எங்களுடைய குடும்பத்தில் அல்லாஹ் பரக்கத்தை பொழியணும், எல்லா விஷயத்துலையும் அல்லாஹ் நற்பாக்கியங்களை கொட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இன்றைக்கு தவறாமல் இந்த சூறாக்களை ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த சூறாக்கள் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்கலாம். முதல் சூரா சூரா ஃபாத்திஹா, இரண்டாவது சூரா சூரா ஃபலக், மூன்றாவது சூரா சூரா நாஸ், நான்காவது சூரா சூரா இஹ்லாஸ், ஐந்தாவது சூரா சூரா கேஃபிரூன், ஆறாவது சூரா சூரா லஹப், ஏழாவது சூரா சூரா கதிர், எட்டாவது சூரா சூரா ஃபீல், ஒன்பதாவது சூரா சூரா கௌசர், பத்தாவது சூரா சூரா நசிர், பதினொன்றாவது சூரா சூரா அஸ்ர், பன்னெண்டாவது சூரா சூரா மாஊன், பதிமூணாவது சூரா சூரா குரைஷ், பதினாலாவது சூரா ஆயத்துல் குர்ஷி. இதில் பதினாலு சூறாக்கள் இடம்பெறுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதினாலு சூறாக்களையும் இன்று இரவு மக்ரீபுக்கு பிறகு நம்பிக்கையோடு ஓதுங்க. இதை ஓதுறதுக்கு அந்த அளவு அல்லாஹ் பரக்கத்தை பொழிவான், இன்னும் ஏராளமான நன்மைகளை கொடுக்குறான். அந்த நன்மையின் பரக்கத் கொண்டு இன்று இரவுக்குள்ளே உங்களுடைய மிகப்பெரிய நடக்காத தேவையை கூட அல்லாஹ் நடத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப நம்பிக்கையோடு இன்றைக்கு ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ் பத்து நிமிஷத்தில் நீங்களே எனக்கு கமெண்ட்ல அதை தெரியப்படுத்துவீங்க. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அல்லாஹ் நற்செய்தியை உடனே சொல்லிட்டான் அப்படின்னு. இன்னும் ரமலானுக்கு முன்னாடி நான் ரமலானில் அமல் செய்கிறதுக்கு தயாராகிறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இன்றைக்கு கட்டாயம் இந்த அமலை செய்யுங்க. இதன் காரணமாக நீங்கள் ஏராளமான நன்மைகளை சம்பாதிக்கலாம், இன்னும் அல்லாஹ்விடத்தில் அதிகம் நெருங்கலாம், இன்னும் அதிக அளவு அமல்களை ரமலானில் செய்யக்கூடிய நற்பாக்கியமும் உங்களுக்கு கிடைச்சிரும். இதை ஓதி பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் எவ்வளோ நல்ல மாற்றங்களை கொடுக்குறான், எவ்வளோ நீங்கள் ஈமான்தாரியாக மாறுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம ஒரு சூறாவை ஓதுறதில்ல, நம்ம பதினாலு சூறாக்களை ஓதுறோம். பதினாலு சூறாக்களினுடைய சிறப்பும் கிடைக்குது, நன்மையும் கிடைக்குது, அத்தனை நற்பாக்கியங்களும் நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாக்களை இன்று மக்ரீபுக்கு பிறகு துஆ கபூலாகக்கூடிய நேரத்தில் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து ரமலானுக்கு முன்பாகவே நமது தேவைகளுக்கு பதிலையும் பெற்றுக்கொண்டு இன்னும் ரமலானின் அதிக அளவு அமல் செய்யக்கூடிய அடியாராக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.